வீரம் சேர்ப்பது தாய்முலை பாலடா பாரதி சொல்லிட்டான். ஆனா புரிஞ்சுக்கணும், வீரம் சேர்ப்பது ஆசிரியரின் வார்த்தைகள். ஆசிரியருடைய வார்த்தைகள்ல தான் அத்தனை வீரமும் இருக்கு. ஒரு இரண்டாம் உலக போரை பற்றி மிக அழகான ஒரு படம், நீங்கெல்லாம் பார்த்துருக்க கூட மாட்டீங்க, இப்ப தேடி போனா கிடைக்கும். இதெல்லாம் மஸ்ட் சீன் ஒரு லிஸ்ட் போடுவோம் இல்லையா, பார்த்தே ஆக வேண்டும் அப்படின்னு. இரண்டாம் உலக போர்ல முசோலினி ஒரு கிராமத்தை அடிச்சு நொறுக்கி வீழ்த்தணும்னு ஆசைப்படும் போது அவருடைய உளவாளிகள் வந்து வந்து சொல்றாங்க, அந்த கிராமத்தை எங்களால வீழ்த்தவே முடியல, வீழ்த்தவே முடியல, வீழ்த்தவே முடியல. அப்புறம் கேட்கிறாரு, எத்தனை பேர் இருப்பாங்க? என்ன ஒரு அறுபது எண்பது பேர் இருப்பாங்க, அவ்வளவுதான். தலைவன் யாரு? ரொம்ப இளைஞன் வீரனா? இல்ல, ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும், வயோதிகர் தான். அவர் பின்னால் இவங்க அத்தனை பேரும் போறாங்க, நம்மளால அவங்கள வீழ்த்த முடியல. ஆமா, வீழ்த்த முடியல. எத்தனை தடவை போனாலும் திரும்பி வராங்க. அடுத்தது முசோலினி ஒரு கேள்வி கேட்பாரு, what is he, what is he, என்ன, யாரா இருக்கார் அவரு? அந்த உளவாளி சொல்வாரு, he is a teacher. பதில் சொன்ன அடுத்த நிமிஷம் முசோலினி சொல்வார், then he is a dangerous man. ஐயோ அபாயகரமானவன். ஆசிரியனா? ஐயோ அபாயகரமானவன். அலெக்சாண்டர் உருவாகணுமா, நெப்போலியன் உருவாகணுமா, அண்ணல் காந்தி உருவாகணுமா, அன்னை தெரசா உருவாகணுமா? யார் உருவாகணும்னாலும் வைத்தியரை பார்க்காம வாழ்க்கை போகும், காவல்துறை அதிகாரியை பார்க்காம வாழ்க்கை போகும், வழக்குரைஞரை பார்க்காமல் வாழ்க்கை போகும், ஆசிரியரை பார்க்காவிட்டால் வாழ்க்கை போய்விடும். நீங்க போய் நிக்கணும். அப்போ நீங்க யாரு? You are the sentinel of the society. நீங்க தான் சமுதாயம் என்னும் அந்த மிக பிரம்மாண்டமான அரண்மனையின் வாயில் காப்பவனாக நிற்கணும். உங்களுக்கு தெரியாம அங்க வேற எதுவும் உள்ள போகக்கூடாது. உங்க பார்வையை தாண்டி எதுவும் உள்ளுக்குள்ள போகக்கூடாதுன்னா போகக்கூடாதுன்னு அர்த்தம். உள்ள அனுமதிக்க மாட்டோம்னா அனுமதிக்க மாட்டோம்னு அர்த்தம். இலங்கை நாங்க போயிருந்த போது முதல் முறை போயிட்டு வெளியில வரும்போது நாங்க சொன்னது, ஐயோ டீச்சர்ஸ் எல்லாம் இவ்வளோ லோ வோல்டேஜா இருக்காங்களே, டீச்சர்ஸ் இவ்வளவு பலவீனமா இருக்காங்களே, சமுதாயத்துல ஊரே பலவீனமா இருந்தாலும் ஒத்த மனுஷனை பார்த்து அடுத்த நிமிஷம் உத்வேகம் வரணுமே. அடுத்த முறை இரண்டாயிரத்தி பதினெட்டுல நாங்கள் அங்கே போனபோது ஆசிரியர்களை மட்டும்தான் பார்த்தோம். மீண்டும் மீண்டும் ஆசிரியர்களை பார்த்தோம். தளர்ந்து போக உங்களுக்கு உரிமை கிடையாது, தளர்ந்த சமுதாயத்தை தூக்கி நிறுத்த வேண்டியவங்க நீங்க, தோள் கொடுக்க வேண்டியவங்க நீங்க. எரியாத விளக்க கையில எடுத்துக்கிட்டு எப்படிமா இன்னொரு விளக்கை ஏத்த முடியும்? உங்களுக்குள்ள அந்த சுடர் இல்லைன்னா. லாசா ராமாமிர்தம்ங்கிற தமிழினுடைய முதுபெரும் படைப்பாளர் சொல்வாரு, நெருப்புன்னு எழுதுனா புகை வரணும் அப்படின்னு. ஆசிரியர் நெருப்புன்னு சொன்னா சுடணுமா?
ஆசிரியர் வகுப்புல நெருப்புன்னு வார்த்தை சொன்ன அப்படிங்கணும் குழந்தைங்க. அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள அந்த ஆவேசம் இல்லைன்னா, சக்தி இல்லைன்னா குழந்தைங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. குழந்தைங்களை தயவு செஞ்சு குறை சொல்லாதீங்க. இப்ப இருக்கிற குழந்தைங்களை டேக்கிள் பண்ண முடியாது, அவங்கள கையாள முடியாது, எதுவுமே சொல்லாதீங்க. அப்பட்டமான பொய், அபாண்டமான பொய், அபாண்டமான பொய். எல்லா காலத்திலும் குழந்தைங்க குழந்தைங்களா மட்டும்தான் இருக்காங்க. குழந்தைங்க அளவுக்கு இறங்கி போய் பாடம் எடுக்கிறதுங்கிறது அதை விட கேவலமான பொய். குழந்தைங்க அளவுக்கு உயர்ந்து போய் பாடம் எடுக்கணும். அந்த மாதிரி மனசு வேற யாருக்கும் கிடையாது. யாருக்கு என்ன கவலை? ஒரு குட் மார்னிங் சொல்லணும்னு யாருக்கு என்ன கவலைமா? யோசிச்சு பாருங்க. ரோட்ல போகும்போது இன்றைய காலை பொழுது நல்ல பொழுதாக இருக்கட்டும், யாராவது ஒரு நபர் உங்ககிட்ட ஒரு வார்த்தை, இருக்கக்கூடிய எல்லா வேதனையும் எல்லா வலியும் காணாம போயிடும். வகுப்புக்குள்ள காலை வச்ச அடுத்த நிமிஷம் என்ன மாயம் தெரியாது, என்ன மந்திரம் தெரியாது, அத்தனை கண்களை நம்மளை நிமிர்ந்து பார்த்து குட் மார்னிங் மேம் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் கவலைகள் எல்லாம் கரைஞ்சு போயிடும். அவ்வளவே தான், கூடு விட்டு கூடு பாஞ்சிருவோம். அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு நமக்கு என்ன இருக்கு, எங்க இருக்கு, எதுவுமே தெரியாது. கையும் காலும் தலையும் அவ்வளோ வலியாக இருக்கும், நோவாக இருக்கும், ஒன்றும் தெரியாது. மா மருந்து இந்த குழந்தைங்க தான். அண்ணாந்து பார்த்து எனக்கு என்ன கொடுக்க போற, எனக்கு என்ன கொடுக்க போற. திரைப்படங்கள்ல வரக்கூடிய குழந்தைகளையும் கல்லூரிகளையும் வச்சு தயவு செஞ்சு குழந்தைங்களை தப்பா எடை போடாதீங்க. எனக்கு அப்படி குழந்தைங்க இருந்திருக்காங்க. சட்டை பட்டன் கூட போடாம வரும் வகுப்புல. பத்து பட்டனை கழட்டி விட்டுட்டு உட்காந்துருக்கோம். ஏன்னா அது திரைப்படத்துல அப்படிதான் கதாநாயகனை பார்த்துருக்கு. கல்லூரிக்கு போனோன்னா இப்படிதான் உட்காந்துருக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லணும். நாம தான் சொல்லணும். நம்ம பின்னால நமக்கு ஒரு பேர் வைப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க, சுரட்டு விட்டுவாங்க. எல்லாத்தையும் தாண்டி இதெல்லாம் தாங்கக்கூடிய தைரியம் இருந்தால் மட்டும் ஆசிரியராக இருக்கணும், இல்லைன்னா இறங்கி போயிடணும். அவ்வளவுதான். அதான் பெருங்கருணை. சொல்லணும், கண்ணு பார்த்து சொல்லணும். சட்டை பட்டன் போடுப்பா, போடாது இப்படியே உட்காந்துருக்கும். பட்டன் போடுமா, கிளாஸ்ல பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க இல்லையா, எனக்கே கூச்சமா இருக்கு, சட்டை பட்டன் போடுக்கண்ணா சொல்லுங்க, கண்ணு பார்த்து சொல்லுங்க. வீட்டுக்கு யாராவது விருந்தாளி வராங்க, நீ சட்டையே இல்லாம சுத்திட்டு இருக்க, வீட்டுக்கு கா வாயில் காப்பில் அந்த மணி அடிச்ச அடுத்த நிமிஷம் அம்மா என்ன சொல்லுவாங்க, வீட்டுக்கு யாரோ வராங்க சட்டையை போடு அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் சட்டை போடுமா.